ஆலாக்கோ, ஆலாக்கோ, ஆலாக்கோ என்பது இந்திய எண் முறை. ஆமிபி என்பது பன்னாட்டு எண் முறை. ஆலாக்கோ என்பது இந்திய எண் முறை. ஆமிபி என்பது பன்னாட்டு எண் முறை. ஆலாக்கோ, ஆமிபி. ஆயிரத்தை பார்த்தவுடன் லட்சம் வந்து குதிச்சுதான். 10,000த்தை பார்த்தவுடன் லட்சம் வந்து குதிச்சுதான். லட்சம் வந்து குதிச்சதால இந்திய முறை ஆயிடுச்சான். ஆயிரத்தை பார்த்தவுடன் மில்லியன் வந்து குதிச்சுதான். 100 ஆயிரத்தை பார்த்தவுடன் மில்லியன் வந்து குதிச்சுதான். மில்லியன் வந்து குதிச்சதால பன்னாட்டு முறை ஆயிடுச்சான். மில்லியன் வந்து குதிச்சதால பன்னாட்டு முறை ஆயிடுச்சான். ஆலாக்கோ, ஆமிபி. ஆயிரம் லட்சம் கோடி என்பது இந்திய எண் முறை. 1000 மில்லியன் பில்லியன் என்பது பன்னாட்டு எண் முறை. ஆலாக்கோ, ஆமிபி.